மா ரொம்ப வருஷம் கழிச்சு சந்தைக்கு போன மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் போயிருக்கிற.
ம்? ஆமா, திங்கிற வேண்டாமே முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிருவேன். காய்கறி பத்து ரூபாய் நூறு ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டேன்னு சொன்னீங்களே. இன்னைக்கு திங்கிற வேண்டாமே வாங்காதே நானூற்றம்பது ரூபாய் செலவாயிருக்குது.
அட கடவுளே,
ஏகப்பட்ட ரேட் சாமி. இதே கொத்தமல்லி இந்த நாளே இதெல்லாம் இருபது ரூபா,
இது நான் பத்து ரூபாய்க்கு தானே வாங்குவோம்.
பத்து ரூபாய்க்கு தான் வாங்குவோம், இருபது ரூபாயாமா.
ம்
அப்புறம் பூண்டு இங்க வாரு, பூண்டு வேலை குறைஞ்சிச்சுன்னு சொன்னீங்களோ, முப்பது ரூபா முப்பது ரூபா.
ஆமாம், பூண்டு விலை குறைஞ்சிருச்சுன்னு தான் சொன்னாங்க. இங்கே வாரு.
அது மலம் பூண்டும் இல்லை, நாட்டு பூண்டு முப்பது ரூபா. கட்டை பாரு தின்னு தின்னூண்டு. அப்புறம் சே சுரக்காய் பத்து ரூபா.
ம் சொர சொரைக்காய் எவ்வளவு? பரவாயில்ல, அது ஒன்றுதான் எப்பவுமே பத்து ரூபாயில இருக்குது.
ஆ அது ஒன்று தான் பத்து ரூபாய். இது பாஞ்சு ரூபா. சுகாசு பிடிக்குமேனு இது ஒன்று வாங்கிட்டேன்.
பாஞ்சு ரூபா அது ஓவருமா.
ஏ அப்புறம் இதே தக்காளி அறுபது ரூபா பெருசெல்லாம். இதே குட்டி பழம் இது நாற்பது ரூபா,
ம் ரொம்ப பொடி பழம் மாட்டுக்குது.
நாற்பது ரூபா. அப்புறம் கருவாடு வாங்கிட்டு வரேன்னு திட்டினீங்களோ, இங்கே வேறு இத்தினூண்டு அறுபது ரூபா.
ம் ஆமாம், கருவாடு அது எப்பவுமே அப்படித்தான் ரேட்டு.
இது இத்தினூண்டு அறுபது ரூபா.
ம்
குழந்தைகளுக்கு மட்டும்தான் பச்சி ஒரு முப்பது நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ம் ம்
அதே மட்டும்தான் திங்கிற வேண்டாம். அது போக இங்கே பாரு நானூற்றம்பது ரூபா செலவாயிருக்குது. என்ன என்ன பொருள்னு பாரு.
பீன்ஸ் கேரட்டு சுகாஸ் கேட்டுச்சு.
இது ஏகப்பட்ட ரேட்டு. இது நான்
கொத்தவரங்காய் வந்து நான் கேட்டேன். உருளைக்கிழங்கும் வாங்கிட்டு வர சொன்னேன்.
நாலே பீன்ஸ் பத்து ரூபா.
வெங்காயம் எவ்வளவு?
வெங்காயம் பெ அம்ப அறுபது ரூபா சிறு சிறு வெங்காயம்.
ம்
பெரிய வெங்காயம் நாற்பது ரூபாய்க்கும் இருக்குது, முப்பது ரூபாய்க்கும் இருக்குது. நான் முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன் ஒரு கிலோவில்.
சரி சரி.
ம் எனக்கே கரெக்டாக இப்போ திங்கிறவான முந்நூறு ஆப்பிள் குழந்தைகளுக்கு வந்து இப்போ இது பருக்கி முறுக்கு பொரி எல்லாமே வாங்குவோம்ல.
ம் ம் ஏன் வாங்கலின்னா இந்த வாரம் காசு மிச்சமாகுதுன்ட்டு இல்லை, ஸ்நாக்ஸ் இருக்குது அதனால வாங்கல.
அதனால வாங்கல. காசு அது இருந்திருந்துன்னு இன்னும் பத்தாதுங்கிற.
மா இது பேர் வச்சோம்ல குழந்தைக்கு, அந்த அன்னைக்கு தான் மாங்காய் ஸ்நாக்ஸு கேக்கு என்னென்னமோ வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறாங்க. அதனால தான் அது இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் பிஸ்கட்டு என்னென்னமோ வாங்கிட்டு வந்தார்.
அது வாங்காதே ஐநூறுரூவா கொடுத்தீங்க, அது வாங்காதே நானூற்றம்பது ரூபா செலவாயிருக்குதுன்னா பார்த்துக்குவே எவ்வளவு ரேட்டுன்னு பாரு.
அதுதான் அதுதான் நம்ம நம்ம அது வாங்கினா தான் அவ்வளோ ரேட்டு. ஆனால் இந்த வாரம் அது வாங்காமே அவ்வளோ ரேட்டு.
ம் ம் அதுதான் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு நினச்சிட்டு வந்தேன். சரி நானும் முடிஞ்ச அளவுக்கு பல்ல கடிச்சிட்டு குறைச்சி குறைச்சி கேட்டு பார்த்தேன்.
மழை காலத்தில் காய்கறி விலை குறையும்பாங்க, இப்போ தான் எகுறுது.
இப்பதான் எகுறுது.
வெய்ய காலத்தில் கூட நல்லா இருந்துச்சு.
தக்காளி அறுபது ரூபாயா தான் எல்லா கடையிலும். இது ஒரே ஒரு பொம்பளை தான் நாற்பது ரூபாய்க்கு.
பா இங்கே பாருங்க, ஆராதனா சுயரூபத்தை பாருங்கள்,
சுயரூபத்தை பாருங்க, அடிக்கடி சண்டை பாருங்க.
அடிக்குது பாருங்க. சுகாஸ் தான் வந்து சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சுகாஸ் வந்து சரியில்லை. ஆராதனா கூட நல்ல புள்ள. சுகாஸ் வந்து ஓவர் பில்டப்புங்க. ஆராதனா கூட பரவாயில்ல, சொன்னால் கேட்டுக்குது. அமைதியாக அழுக வேண்டான்னு சொன்னால் ஆராதனா கேட்டுக்கு, நல்ல புள்ள. ஆ இப்படி அப்பப்போ சீன் போட்டுக்குவாங்க இவங்க.
பச்சை கோசே மாறுதில்ல போல, வெள்ளை கோஸ்த.
இப்படி அப்பப்போ சீன். ம் சரி, இங்கே பாருங்க இங்கே பாருங்க, நான் சொன்னதுனால இன்னும் ஒரு பில்டப் பார்த்தீங்களா?
சுகாசு பிடிக்குமேன்னு வாங்கினேன்.
இதே நான் சொல்லலின்னு நேரம் கொடரேடி ஆன்லேயே தான் இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர்லலாம் காய்கறி நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். விலை நிலவரம் எங்கள் ஊரில் இந் எல்லா வாரத்தையும் விட இந்த வாரம் அது மழை பெஞ்சிட்டு இருக்குது.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப
இப்போ தான் வந்து ரேட் ஓவராக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படின்னு சொல்லுங்கள்.
ஆனா சிறுவலூர் சந்தையில எப்பவுமே ரேட் வச்சு தான் மற்ற சந்தையை விட. அது அது ஒரு மேட்டர் இருக்குது.
இல்லை இல்லை கமெண்டில் சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு அவங்க ஊர் சைடு எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்ல.
ம், தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப ஃபேஸ் வந்து பிளாக்காக தெரியுது
எனக்கா?
இந்த இதில்.
அது என்னுடைய பேச பிளாக் தானே,
இல்லை இல்லை இதில் கேமராவில் கொஞ்சம் மோசமாக இருக்குது.
ஒயிட்டாவே இல்லை, இல்லை பிளாக் தானே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாங்கள் வந்து டீ வச்சு குடிக்க போகிறோம்.
ஆமாங்க நண்பர்களே, நான் வந்துங்க குறைஞ்சது ரெண்டு மாசத்துக்கு பக்கமா இருக்குங்க சந்தை போயிங்க.
அவ்வளவு நாளெல்லாம் இருக்காதுங்க, ஒரு மாதம் இருக்குங்க. ஏன்னா டைமும் இல்லை,
மே மாசம் ஃபுல்லா போகலைங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி ஒரு
கடைகளில் வாங்கிட்டு வந்துடுறோம், அதனால போவே இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லிடுமா. விலைகளெல்லாம் உங்கள் ஊரில் உங்கள் ஊரில் விலைவாசிகள் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
வணக்கம், இரவு வணக்கம் அனைவருக்கும். ஆமா, எங்களுக்கு வந்துங்க எங்களுக்கு இந்த வாங்குற பொருள் நம்ம அளவா வாங்கிட்டோமா நியாயமா வாங்கிட்டோமான்னு இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராதுங்க நண்பர்களே.
சிக்கனமாக செலவு பண்ணுங்க, கொஞ்சம்
அதனால இதை வந்து பாடம் ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிச்சாதான் எனக்கு திருப்தியா இருக்குங்க.
கொஞ்சம் சிக்கனமாக நீங்களும் செலவு பண்ணுங்க. தேவையானதெல்லாம் இது வாங்கித்தான் ஆகணும். ரேட் அதிகமாக இருக்குதுங்கிறதுக்காக வாங்காமல் சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்லை.
ஆமாங்க ஆமாங்க
என்ன ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ஆமா ஆமா ஆமா
நம்மளாவது எப்படியும் வாங்கிக்கிறோம், கடவுள் புண்ணியத்தில். அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டீ வச்சு குடிக்கிற ரொம்ப தலை வலிக்குது. ஓகே பாய்.
ஆமாங்க நண்பர்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சுகாஸ் வந்து பல்ட்டி அடித்து பழகிட்டாங்களாமா, அதை வேறு பார்க்குறதாமா, நீங்கள் பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நல்லா இருந்தால் ரெட் ஹார்ட் கொடுத்துருங்க.
இரு சாமி, அம்மா
எல்லாரும் திட்டுவாங்க, சு பார்த்து எல்லாரும் திட்டுவாங்க, இப்படியெல்லாம் குதிக்கக்கூடாதுன்னு சொல்லி திட்டுவாங்க.
சாமி, அது இருந்தாதாங்க அம்மா வச்சுட்டு.
பாய் சொல்லு, கை கழுவிட்டு வா போய்.
கொண்டு நான் வடிச்சு விட்டுறேன்.